பிரதிபலிப்பீங்க, மிளிருவீங்க. உயர்ந்த நிலைமையில கொண்டு போகக்கூடிய ஒரு தருணம் தனுசு ராசிக்கு உண்டு. அர்த்தாஷ்டம சனி ஒன்றும் பண்ணாது, பயப்பட வேண்டாம். ஆண்களுக்கு தான் அர்த்தாஷ்டம சனி. பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய தருணம். இருந்திருந்தாலும் தனுசு ராசி ஒரு சித்தர் ஜாதகம். நிறைய தானம் பண்ணுங்க, இல்லை தியானம் பண்ணுங்க, தன்னால் முடிஞ்சதை தெளிவு பண்ணுங்க. நிறைய அந்த ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும், இப்படி கோயில்களுக்கு நிறைய தானம் கொடுக்கணும், அரசியலில் பிரவேசமாகணும், அரசியல் சார்ந்தவங்க கிட்ட உடைய தன்மை வரணும், மெய் சிலுக்கத்தக்கக்கூடிய தலைவர்களுடைய அனுகிரகம் வேணும் கேட்குறவங்க எல்லாமே இந்த தனுசு ராசிக்காரங்க தான். மேன்மை வரக்கூடிய நேரம் இந்த 2.5 வருஷம் உண்டு. ஆனால் இந்த 4.5 மாச காலத்துக்கு தனுசு ராசியில உள்ள ஆண்கள் மனைவி தவிர மாற்றான் மனைவி மேல ஆசை வந்துச்சுன்னா தான் உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சு போகும். மண்ணை ஏமாத்துனீங்கன்னா, ஒருத்தனுடைய இடத்தை ஏமாத்துனீங்கன்னா உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சு போயிடும்.